பிரியமானவர்களே, நீங்க ஒருவேளை ஏதோ ஒரு பார சுமையை நான் தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, அதாவது உங்களை சூழ்ந்து ஒரு பிரச்சனை வரும்போது, ஒரு ஆபத்து வரும்போது, உங்க பக்கத்துல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த பிரச்சனையை கண்டு தூரமா போயிடுவாங்க. உங்களை தாங்கி பிடிப்பதற்கும் சுமப்பதற்கும் அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை தப்பு வைப்பதற்கும் யாருமே இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஏசாயா 46:4 விதமாய் சொல்கிறது, நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்பு வைப்பேன். பாருங்க, நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்ட தேவனா? உங்களை தாங்கி பிடிக்கிற தேவனா இருக்கிறாரா? உங்களை சுமக்கிற தேவனா இருக்கிறாரா? உங்களுக்கு வருகிற பிரச்சனையிலிருந்து உங்களை தப்பு வைக்க அவர் வல்லவரா இருக்கிறாரா? பாத்தீங்களா, நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்ட தேவன் பாத்தீங்களா? அதனால சோர்ந்து போகாதீங்க. அவர் உங்களை தாங்கி பிடிக்கிற தேவனா இருக்கிறார், உங்களை சுமக்குகிற தேவனா இருக்கிறார். எப்படி ஒரு தகப்பன் தன் பிள்ளை தோளில சுமப்பாரோ அதே போல அவர் உங்களை சுமக்குகிற தேவனா இருக்கிறார். உங்களுக்கு வருகிற பிரச்சனையிலிருந்து உங்களை தப்பு வைக்க விரும்புகிறார். Thank you, God.